Welcome to all. நான் உங்கள் Mr.Teacher. இப்போ வந்து நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது வந்து நோபல் பரிசை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது அமைதிக்காக கொடுக்கக்கூடிய ஒரு பரிசு இது. இது எது எதுக்கு கொடுக்குறாங்கன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வந்து இயற்பியல், அடுத்து வந்து வேதியியலுக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி இலக்கியம், மருத்துவம், அதே மாதிரி அமைதி, பொருளியல், அதே மாதிரி உடலியல். இது மொத்தமாக அமைதி சார்ந்து உள்ள கண்டுபிடிப்புகள் எல்லாத்துக்குமே என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இந்த நோபல் பரிசை கொடுக்குறாங்க. இது வந்து நமக்கு வந்து இது வந்து மிக ரொம்ப உயர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படி உயர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இதனுடைய மதிப்பு இந்தியா ரூபாப்படி, இந்தியாவினுடைய மதிப்புப்படி, இந்திய ரூபாய்ப்படி நம்ம பார்க்கலாம், 8 கோடி ரூபாய், சுமாராக 8 கோடி ரூபாய் இருக்குது இதனுடைய இந்த பரிசினுடைய மதிப்பு. ஸோ அதனால் இது வந்து ரொம்ப உயர்ந்த பரிசு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைக்கிறாங்க. ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு இதனுடைய பின்னணி நம்ம பார்த்தோம்னா நமக்கே கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால், இந்த ஆல்பிரட் நோபல் அப்படிங்கிறவர் தான் இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், அதாவது ஸ்வீடன் நாட்டில் ஸ்டாக் ஹோம் நகரில் பிறந்தவர் இவர். இவர் வந்து என்ன செய்கிறாரு அப்படின்னு சொன்னால், இவர் வளர்ந்து இவர் வந்து ஒரு பெரிய ஒரு தொழில் அதிபராகவும் வேதியியல் அறிஞராகவும், இன்னும் மட்டும் இல்லை ஒரு பொறியாளராக கூட இவர் வந்து என்னதான் அதாவது ரொம்ப திறமையை வந்து வளர்த்துக்கிட்டார். இவர் வளர்த்துக்கிட்டு பல துறைகளில் வந்து ஃபஸ்ட்டு முன்னோடியாக இருந்திருக்காரு. ஸோ இதனால என்ன செய்கிறாருன்னா நல்ல வசதியாகவும் இருந்திருக்காரு. அப்போ இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னால், 1894 வந்து போர்பாட்ஸ் இரும்பு எஃகு ஆலை அப்படிங்கிறத வந்து விலைக்கு வாங்கி அதை வந்து ஒரு பெரிய ஒரு ஆயுத சாலையாக பண்ணியிருக்காரு. இவர் வந்து இந்த நைட்ரேட், அதாவது இந்த வெடிபொருளாக வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், ஆயுதங்கள் பயன்படுத்துறதுக்கு இதை வந்து தயாரிக்கிறதுக்கு இதை வந்து பயன்படுத்தியிருக்காரு. அதை வச்சு இவருக்கு சரியான ஒரு வருமானம். இவர் வந்து தொழிலதிபர் மட்டும் இல்லை, இவர் வந்து ஒரு வேதியியலாளர் மட்டும் கிடையாது, இவர் ஒரு இன்ஜினியர் கூட. அதாவது எப்படி வடிவமைக்கணும் அப்படிங்கிறத ஒரு நல்ல நுணுக்கமாக கற்றுக்கிட்டவர். ஸோ அதனால் என்ன செய்கிறாருன்னா, இரும்பு எஃகு ஆலைகளை எல்லாம் என்னது ஆயுத சாலையாக மாற்றுறாரு. அதாவது புகையே வராமல், ஒரு பீரங்கின்னு சொன்னால் அதுலேருந்து புகையே வராமல், ஒரு வெடிபொருள் புகை கொஞ்சமாக வரும், ஆனால் சேதம் வந்து என்ன செய்யும்னா அதிகமாக இருக்கும். புகையற்ற இராணுவ பாகங்களையும் இராணுவ அதாவது வெடிபொருள்களையும் கண்டுபிடிச்சவர் இவர் தான். ஸோ இவருக்கு என்ன அப்படின்னு சொன்னால், இதே மாதிரி வந்து 355 வெடிபொருள் சாதனங்களை வந்து இவர் உருவாக்கியிருக்காரு. இதை வந்து ஒரு பெரிய ஒரு எஃகு இரும்பு ஆலையை எடுத்து அதன் மூலமாக இவர் வந்து மிகப்பெரிய அளவில் செஞ்சுருக்காரு. அதனால் இவர் வேர்ல்டு அளவில், உலக அளவில் இவர் பெரிய பணக்காரராக இருந்திருக்காரு. ஸோ இவர் ஒரு பணக்காரராக இருந்தால் மட்டும் இல்லாமல் ஒரு ரொம்ப ஒரு தலைக்கணம் பிடிச்சவராகவும் இருந்திருக்காரு. தன்னை மிஞ்சினவங்க யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு அனைத்தையுமே வந்து எதை பற்றியுமே யாரை பற்றியுமே கவலைப்பட மாட்டார். மக்களை பற்றியோ இல்லை நம்மளுடைய தயாரிக்கக்கூடிய பொருள் வந்து மக்களுக்கு நன்மை செய்தா இல்லை அதனால் நம்ம தீமை விளையுதா அப்படின்னு சொல்லிட்டு இவர் தயார் பண்ண வெடிப்பொருளாலேயும் இவர் தயார் பண்ண அனைத்து பொருள்கள்லையும் வந்து பல ஆயிரம் மக்கள் வந்து கொல்லப்பட்டாங்க. பல போர்களில் வந்து இவருடைய ஆயுதங்கள் வந்து வெடிப்பொருள்கள் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ அதனால் ஏகப்பட்ட மக்கள் வந்து இறந்துருக்காங்க. இது எல்லாருக்குமே தெரியும். அப்போ வந்து இதை பற்றி இவர் வந்து எந்த கவலையும் படவே மாட்டார். ஆனால் இதை வந்து அந்த நாட்டு பத்திரிக்கை வந்து ரொம்ப பலமாக இவரை வந்து கண்டிச்சாங்க. ஏன்னு சொன்னால் பணத்துக்காக இவர் வந்து வெடிப்பொருள்களை வந்து விதவிதமாக தயார் பண்ணி பல நாடுகளுக்கு இவர் சப்ளை பண்ணி பல வியாபாரத்தை வந்து பெருசாக்குறாங்க. பெரிய ஒரு பணக்காரராக சுற்றி வர்றார். அதாவது ஆயுதங்கள் செய்கிறதுலேயும் சரி, அவர் வந்து பெரிய இரும்பு நிறுவனங்களை எடுத்து கையாளுறதுலேயும் சரி, ஆல்பர்ட் நோபல் வந்து ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைஞ்சாருன்னு தான் சொல்லணும். அது ஆனால் அந்த ஸ்வீடன் நாட்டு பத்திரிகைகள்லாம் அவருக்கு வந்து எதிராக திரும்பிடுச்சு. ஏன்னு சொன்னால் மக்களுடைய அழிவுக்கு காரணம் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஒன் பை ஒன்னாக சொல்லிகிட்டே வந்தாங்க. ஆனால் எதையுமே இவர் வந்து என்ன செய்யலைன்னா கண்டுக்கறல, கடைசி வரை கண்டுக்கவே இல்லை. அந்த டைம் தான் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அந்த ஆல்பர்ட் நோபலுடைய தம்பி வந்து இறந்து போயிடுறாரு. இறந்து போனவுடனே இறந்து போயிடுறாரு. ஆனால் இது தெரியாத பத்திரிகைகள் என்னென்னா, இவர் தான் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மரணத்தின் வியாபாரி இறப்பு அப்படின்னு சொல்லி இவர் இறந்ததா நினச்சி தவறுதலாக நியூஸ் பத்திரிகையை போட்டுடுறாங்க. எல்லா பத்திரிகையும் மிக முக்கியமான பத்திரிகைகள் எல்லாமே இவர் வந்து தலையங்கமாக என்ன போடுறாங்க அப்படின்னா, மரணத்தின் வியாபாரி இறப்பு அப்படின்னு சொல்லி தலைப்பு போட்ட உடனே இவர் காலையில் எந்திரிச்சு தான் இறந்ததை தானே வாசிக்கக்கூடிய ஒரு இதை வந்து பார்க்குறாரு. அப்போ வந்து தவறுதலாக போட்டுட்டாங்க அப்படிங்கிறத இவர் வந்து கொஞ்ச நேரத்தில் இவர் புரிஞ்சுக்கிறாரு. ஆனாலும் இவரை பற்றி பத்திரிகைகள் வர்ணித்ததை வந்து அவரை படித்து பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டார், ரொம்ப மனம் கலங்கிட்டார். அப்போ தான் ஆல்பர்ட் வந்து தான் இறந்ததுக்கு அப்புறம் வந்து என்ன எப்படி இதை வந்து ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து அவர் அப்போ தான் ஒரு மனது உடைஞ்சு வந்து ஒரு முடிவு எடுக்கிறார், ஒரு அழகான ஒரு முடிவு எடுக்கிறாரு. அதன்படி தன்னுடைய சொத்தை எல்லாம் செல்வங்களை எல்லாம் ஒரு உயில் எழுதுறாரு. அப்போ தான் என்ன பண்ணுறாருன்னா, 1895 வந்து டிசம்பர் 10ஆம் தேதி இத்தாலியில் வந்து ஜான் ரொமோ மாளிகையில் வந்து ஆல்பர்ட் இறந்து போகிறாரு. அதுக்கு முன்னால் இவர் வந்து ஒரு அந்த டைமில் தான் அவர் இறந்து போனால் அந்த 1895க்கு மேலே தான் ஒரு உயில் எழுதுறாரு. அந்த உயிலில் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், தன்னுடைய செல்வங்களை எல்லாம் நோபல் அறக்கட்டளை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அதை ஒன்று வந்து நிர்வகிக்கணும், அதில் வந்து எல்லா சொத்துக்குமே அதில் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து அவர் உயில் எழுதிடுறாரு. அப்போ அவர் அதில் என்ன பண்ணுறாங்கன்னா அடுத்து வந்து 1900 ஜூன் 29 என்ன பண்ணுறாங்கன்னா நோபல் அறக்கட்டளையை உருவாக்குறாங்க. உலக அளவில் வந்து அமைதிக்கான பரிசுகளை கொடுக்குறாங்க. ஸோ இவர் வந்து ஆல்பர்ட் நோபல் வந்து என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய செல்வங்களை எல்லாமே அந்த அறக்கட்டளையில் வந்து அந்த அரசிட்ட வந்து அறக்கட்டளையாக நிர்வகிக்கணும், அமைதிக்கான நோபலாக பரிசாக கொடுக்கணும், தன்னுடைய செல்வங்களை வந்து பகிர்ந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுதி வச்சுட்டு இறந்துடுறார். ஸோ இதுதான் இன்றைக்கி வந்து நமக்கு வந்து நோபல் பரிசாக வந்து மக்களுக்கு அமைதிக்கான நோபல் பரிசாக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ வந்து இதை வந்து கண்காணிக்கிறதுக்காக வந்து பல குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த நோபல் பரிசை வந்து சாதாரணமாக ஒரு ஆள் நோபல் பரிசு வாங்கிட முடியாது. பல வழிகள்லையும் இதை சிந்திச்சு இது ஒருத்தருக்கு வந்து ஒரு நோபல் பரிசு கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அதை பல குழுக்கள் ஆராய்ஞ்சு இறுதியாக தான் கொடுப்பாங்க. ஸோ இது மாதிரி இப்போ நான் ஃபஸ்ட்லேயே சொன்னேன், நோபல் பரிசினுடைய விலை அதனுடைய மதிப்பு என்ன அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி ஒரு நம்முடைய இந்திய ரூபாய் இப்படி 8 கோடியே 1 லட்சம் ரூபாய், அதாவது சராசரியாக ஒரு 8 கோடி ரூபாய் வந்து இந்திய மதிப்பு ரூபாய் இருக்குது. ஸோ மிக விருதனுடைய மிக அதிகபட்ச மதிப்புன்னு கூட நம்ம இதை சொல்லலாம். ஸோ இன்னும் வந்து அது மட்டும் இல்லாமல் இதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரே இதில் வந்து 2 பேர் கிடைச்சி சிறப்பாக செஞ்சுருந்தா கூட அதை பிரித்து கொடுக்குற அளவுக்கு கூட என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் கொடுக்குறாங்க. ஸோ இன்னும் இதே மாதிரியான ஒரு பல பல திறமைகளை வெளிக்கொண்டு வர்றதுக்கும் பல அமைதி நல்ல விஷயங்களை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கும் இந்த நோபல் பரிசு ஒரு காரணமாக இருக்குது. இது வந்து ஒரு உத்வேகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. மீண்டும் இதே மாதிரியான தகவலோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.